அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலக சமாதான சத்திய ஞான நித்தியகாந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, இந்த உலகில் இருக்கின்ற ஒவ்வொரு ஜீவனும் ஒரு ஜான் வயிறு வளர்க்கவே உயிர் வாழ்கிறது. ஏன் அப்படி ஒரு ஜான் வயிறு வளர்த்து உயிர் வாழ வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். ஆம், இந்த ஒரு ஜான் வயிறு வளர்ப்பதிலேயே நாம் பிறப்பின் நோக்கம் அடங்கியிருக்கிறது. பிறப்பின் நோக்கம் என்பது இறப்பை நோக்கி பயணிப்பது என்பதல்ல. பிறப்பு என்பது இறைநிலை தன்னைத்தானே உருமாற்றிக்கொண்டு தன்மாற்றம் பெற்று வந்த பௌதிகங்களிலிருந்து உயிரினங்களாக உயர்ந்து மனிதனாக தரம் உயர்த்தப்பட்ட குணநலம் பெற்றவர் மனிதன். இந்த மனித இனம் பசித்தவருக்கு உணவளிக்கிற பொழுது அந்த பசி ஆறுகின்ற வயிறு அதனுடைய பிரதிபலிப்பு முகத்திலே தெரியும். எல்லையில்லா மகிழ்ச்சி, ஆனந்தம். இது மனிதனுக்கு மட்டுமா? எல்லா உயிர்களுக்குமே. இந்த ஒரு ஜீவன் உணவளித்த பொழுது அதனுடைய நன்றி பாராட்டல் அதனுடைய வாலிலே காட்டுகிறது. முகத்திலே, காதிலே, தன்னுடைய கரங்களிலே தன்னை பசியை ஆற்றிக்கொள்வதற்கு முனைப்பாக இருக்கிறது. இருந்தாலும் அன்னமிட்டதற்கு நன்றி கூறும் வகையில் தன்னுடைய நன்றி உணர்வை தன் வாளால் காட்டிக்கொண்டே இருக்கிறது. ஆக ஒவ்வொரு ஜீவனும் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. இந்த உலகில் நீ வாழ்கின்ற வரை அவர்களை மறவாதிருத்தல், நன்றி பாராட்டல் வேண்டும். அந்த நன்றி பாராட்டுவது என்பது இந்த ஒரு ஜீவனுக்கே அதிகமாக இருப்பதாக உலகம் முழுவதும் பரவலான கருத்து. மற்ற உயிர்களிலே உயர்ந்த குணம் படைத்த மனிதனிடத்திலேயும் அந்த நன்றி உணர்வு இருக்கிறது. அது சற்று இன்று மறைந்து கொண்டு இருக்கிறது.
தன்முனைப்பும் தான் தனதென்ற அகங்காரமும் ஆணவமும் மாயை கன்மம் என்று சொல்லக்கூடிய ஆறு குணங்களாகிய பஞ்சமா பாதக குணங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக மனிதன் ஆழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த நிலை மாறுவதற்கு தவயோகிகள் காட்டிய வழியில் தவமேற்றி உலக உயிர்களையெல்லாம் வாழ்த்துவதோடு உலக தலைவர்களையும் ஆன்மீக தலைவர்களையும் தொழில்துறை தலைவர்களையும் அரசியல் தலைவர்களையும் வாழ்த்தி இந்த உலகம் செழிக்க, அமைதி ஓங்க, நட்பு ஓங்க, மனிதகுலம் ஒன்றுபட்டு உலக சமாதானத்திற்கு பாடுபடுவோமேயானால், ஒரு பிடி உணவு இல்லை என்றால் ஜகத்தினை அழித்திடும் பாரதியினுடைய கூற்றுக்கு நாம் அனைவருக்கும் உணவு கொடுக்கும் ஒரு தேசமாக ஒவ்வொரு தேசமும் வளர்ச்சியடைய மனிதன் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் இந்த உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையினுடைய நோக்கம். அன்புள்ளங்களே, பசித்தவருக்கு புசி என்று கொடுங்கள். உழைக்க மனம் உள்ளவருக்கு உழைப்பை கற்றுக் கொடுங்கள். உடல் உழைப்பை தருபவர்களுக்கு நன்றி பாராட்டுங்கள். பொருள் உதவி தருகின்றவர்களுக்கு நன்றி மறவாது அந்த குடும்ப உறுப்பினர்களையும் வாழ்த்துங்கள். நாம் செய்கின்ற ஒவ்வொரு ஜீவகாருண்யமும் இறைவனுக்கு செய்கின்ற அருட்தொண்டாக இருக்கட்டும். நன்றி. அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை.